வணக்கம் உறவுகளே. என்னன்னு சொன்னால் இப்போ வந்து கிளிநொச்சியில் நிற்கிறேன். கிளிநொச்சி வந்து கோவிந்தங்கடை சந்தி, கோவிந்தங்கடை சந்தின்னு சொல்கிற இடத்துல வந்து ஒரு அண்ணா அந்த கடைக்கு வந்து நாங்கள் என்ன இதுன்னு சொன்னால் இருபது பொதி கொடுக்குறோக்கு கிளிநொச்சி கிளிநொச்சியில் இருக்கிற அண்ணா ஒரு ஆள் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற வாரம் போகிறோம். சீலண்ணா சீலண்ணா சீலண்ணான்ற உதவி வந்து இங்கே வந்து அவர் வந்து இருபது பொதி வந்து கொடுக்குறோக்கு எங்களுக்கு சொல்லியிருக்கார். அது வந்து நான் இங்கே தான் எடுக்க போகிறேன், இங்கே தான் எடுக்க போகிறேன். எல்லாம் அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டோம். வாங்க, இவன் இந்த கடைன்ற சில சாமான்கள் விலைகள் விலை வித்தியாசங்கள் இதோட இருக்கா பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
அவர் அவர்
நான் வந்து இந்த கடைன்ற முதலாவது இந்த கடை எங்கே இருக்கு என்னன்றதை வந்து அவரை இருக்கா சொல்ல சொல்கிறேன். அவருக்கா தெரியப்படுத்துங்க. அவரோட தெரிய கடை
இந்த கடை வந்து மருதநகர் கிளிநொச்சி கோவிந்தாடு சந்தையில் இருக்குது. டிப்போவில் வந்து வரும்போது ஒரு கிலோமீட்டர்
டிப்போவில் இருந்து வரைக்குள்ள ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
ஒரு கிலோ ஒரு மீட்டர்.
ஓகே, கோவிந்தங்கடை சந்தின்னு சொல்றதா. இதுல என்ன ஒரு விஷயம்னு சொல்ல போறேன். சில சாமான விலைகளை வந்து வெளி விலைக்கு மிஞ்சால விலைகளுக்கு நான் வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. நான் வந்து முதல் வந்த உடனே பார்த்தா அங்கர் கொடுத்தவே அங்கர் ஒரு ஆளுக்கு கொடுத்தவர் எங்கட இடத்த வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா. சரி, மிஞ்சி மிஞ்சி போனாலும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எங்கட இடத்த வேண்டலாம். இங்க வேண்டுறேன்னு சொன்னால் அறுபது ரூபா காசு மிச்சம் இருக்கு. அதுக்காண்டி எங்களோட இடத்தேர்ந்து வந்து வேண்ட சொல்லல, இங்க இருக்கிற மக்களுக்கு தான் தெரியப்படுத்துறேன்னு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. வேற சாமான்கள்ட்ட விலைகள் எல்லாம் நான் பார்த்தேன் நிறைய விலை குறைவாக தான் வைக்கணும். இது வந்து என்னையும் அடுத்த கடத்துக்கு கொண்டு போகும், இந்த கடைக்காரருக்கும் ஒரு நல்ல விஷயம் அமையும் என்றக்காண்டி தான் நான் வந்து இதை கதைக்கிறேன். நன்றி மக்களே. மற்ற கடையை ஒருக்கா காட்டுறேன் பாருங்க. அப்படியே இதே ஒரு கடை.
மாசி கருவாட்டையும் காட்டு.
ஆ மா மாசி கருவாடு வந்திருக்கா?
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
ஆ ரைட் ரைட், இன்றைக்கு தான் வந்திருக்கா?
காட்டுற மாதிரி சாமான்.
ஓகே, அண்ணன் இருக்கா? அப்படியே வாண்ணே இருக்கா?
உடைச்சு, உடைச்சு காட்டு.
இது வந்து இப்பதான் வந்ததா? நல்லம். இது வந்து இது வந்து மாஸ் மாசி கருவாடு, என்ன மாசி கருவாடுன்னு சொல்றதாம். இது வந்து ஒரு இம்போர்ட், வெளி வெளிநாட்டு பக்கம் ஏற்றுமதி இறக்குமதி ஏற்றுமதி என்றாலும் ஓகே. இப்படி இருக்கான்னு பாருங்க, பொருள் தானே. Right, okay okay. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் காட்ட போறேன். எங்கட சாமான் கட்டி வச்சிருக்கு தானே என்ன? ஓகே, எங்கட சாமான் ரெடி ஆயிட்டுது. இது வந்து சின்ன கடை இல்லை, பெரிய ஒரு ஸ்டோர் தான். பார்க்க முன்னுக்கு சின்னனா இருக்கு. நான் சீரியஸா நம்ப இல்லை, இது முன்னுக்கு சின்னனா இருக்குண்டு. இது வந்து சாமான் உங்களுக்கு எல்லாம் இது காட்டினா சகல தேவையான சாமானும் வச்சிருக்கணும். அரிசி இதுல இருந்து ஓ ஓ ஓ இங்கே இருக்கு. ஆ இங்கே இருக்கு. ஓகே, அது இருக்கு. இங்கே இங்கேயும் வச்சிருக்கு எங்களுக்குரிய சாமான். இது ஃபுல்லாக கட்டி வச்சிருக்கு. இங்கே இவர் இவர் கண்ண காட்டு. ஓகே ஓகே, நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். இது வந்து என்னன்னா சமபோசாவா?
ம்
சமபோசா, சத்துள்ள ச சத்துள்ள ஐட்டம், சத்துள்ள சமபோசான்னு சொல்கிறேன். இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறியா?
இது அடித்த பிரைஸ்லேருந்து எல்லாம் இருபது ரூபா, பத்து ரூபா, முப்பது ரூபா.
இருபது ரூபா, முப்பது ரூபா, பத்து ரூபா. அடிச்ச இப்போ இதில் இருக்கிற அடிச்ச விலையில இருந்து கழிச்சு தானா கொடுக்கணும்.
அது ஒவ்வொரு
வாரம் போகிற அவர் கோவிக்க மாட்டேறானே. இது வந்து நானூற்றி நானூற்றி இருபது ரூபா அடிச்சிருக்கு. நானூறுரூவாக்கு தருவினமாம் சமபோசா.
ம் நானூற்றி இருபது ரூபா அடிக்கிறது நானூற்றி ஆ
நானூற்றி இருபது ரூபா அடிச்சிருக்கு. இருபது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுவேன், இருபது ரூபா கழிச்சு கொடுக்கணும். பலசரக்கு சாமான்ல பெரிய அளவு லாபம் பெறாது. நல்ல விஷயம் அண்ணா, நல்ல விஷயம். அரிசிகள் எல்லாம் என்ன என்ன மாதிரி கூட இது?
அரிசி அரிசி எல்லாம் நல்லா குறைஞ்ச விலையெல்லாம்.
ஆ ஆ ஆ வா
நம்ம அரிசி எல்லாம் நூற்றி எழுபத்தஞ்சி, நூற்றி ஐம்பத்தஞ்சு.
ஆ உங்களோட ப்ரைஸ் விலை அப்படித்தானே?
ஆ ஆமாம், வெங்காயம் இருக்கு.
வெங்காயம் இப்போ தான் வந்துடுறாங்க என்ன?
ம்
வெங்காயம் எல்லாம் வந்துருக்கு. மெயினான இப்போ இப்போ இது இதாண்டேக்குள்ள வந்து கண்டிப்பாக விலையல் விலையில தான் இது பண்ணி கொடுக்கணும்.
அடிக்கும்.
ஓகே அண்ணா.
நூற்றி நூற்றி வெங்காயம் வந்து நூற்றி எழுபது ரூபா.
ஆ.